கேட்கலாம். இசக்கிராஜா, இந்த விபத்தானது அந்தோணியார்புரம் அருகே எப்போது எப்படி ஏற்பட்டது? மேலும் இரண்டு விஏஓக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் எந்த கிராமத்தை சேர்ந்த விஏஓக்கள்? அங்கு மதிமுகவினுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். ஆக அங்கு எத்தகைய சூழல் நிலவுகிறது? விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, தூத்துக்குடியில வந்து பாத்தீங்கன்னா அந்தோனியார்புரங்கிற பகுதி இருக்கு. இந்த பகுதியில வந்து ஏற்கனவே அதாவது பெருமழை பெரும் மழை வெள்ள காலத்துல வந்து இந்த பகுதி சாலை வந்து அடிக்கடி துண்டிக்கப்படுவது வந்து ஒவ்வொரு முறையும் நடந்து வருது. இது வந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய பிரதான சாலை. இந்த சாலையை இப்படி பெருவெள்ளத்தின் காலங்களில் சாலை துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்படுறதுனால இந்த பகுதியில வந்து பாலம் அமைக்கிற வேலை வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அடுத்தபடியாக உள்ள அந்தோனியார்புரம் பகுதியில வந்து ஆஹ் பிரதான சாலையில வந்து பாலம் அமைக்கிறதுக்காக இப்ப அந்த சாலைகள் வந்து தோண்டப்பட்டு வாகனங்கள் செல்வதற்கு இரண்டு புறமும் சர்வீஸ் ரோட்ல வந்து போறதுக்கான வசதி ஏற்பாடு வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து கொஞ்சம் நெருக்கடியாகவே அந்த சின்ன அதாவது பெரிய இப்ப சாலையில வந்து அது அணுகு சாலைங்கிறதுனால சிறிய சாலையா இருக்கிறதுனால அதுல வந்து வாகனங்கள் கொஞ்சம் நெருக்கடியாகவே போகக்கூடிய சூழல் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா நேற்று மாலை வந்து ஓய்வு பெற்ற ஒரு விஏஓ ராமகிருஷ்ணங்கிறவரும் பேச்சு ராஜாங்கிறவர் இவர் வந்து இப்ப பிரசண்டா இப்ப விஏஓவா இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் இருசக்கர வாகனத்துல அந்த பகுதியில போயிட்டு இருக்கிறப்ப தடுமாறி அங்க இருந்த தடுப்பு சுவர், அதாவது பாலம் அமைக்கிறதுக்காக ஒதுக்கி வச்ச இடத்துல பா அந்த ரோட தோண்டி இருக்கிற இடத்துல வந்து தடுப்பு சுவர், தடுப்பு கல் வச்சிருக்கிறாங்க. அதுல எதிர்பாராத விதமாக ரெண்டு பேரும் மோதினதுல வந்து ரெண்டு ரெண்டு பேருக்கும் பயங்கர காயம் ஏற்பட்டு சாலை விபத்துல சிக்கியிருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த பகுதியா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்காக வந்த துரை வைகோ வந்து மதிமுக முதலமைச்சர் துரை வைகோ வந்து இந்த விபத்தை நேரில் கண்ட உடனே உடனடியாக அந்த இடத்துல வாகனத்தை நிறுத்தி அவங்களுக்கு வேண்டிய உதவியை செய்வதற்காக உடனே வாகனங்களை பிடிச்சி ரெண்டு பேரையும் மீட்டு அங்கிருந்து அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வச்சாரு. இதுல வந்து வர்ற வழியிலேயே அந்த ராமகிருஷ்ணங்கிறவர் வந்து உயிரிழந்தார். அவர் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தாரு. இன்னொரு விஏஓவான பேஜராஜா வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவுல வந்து தீவிர சிகிச்சை அளித்து வந்தாங்க. ஆனா ஆனாலும் சிகிச்சை இன்னைக்கு அதிகாலையில வந்து அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இரண்டு ஒரு முன்னாள் விஏஓவும் இந்த தற்போது பணியில இருக்கிற ரெண்டு விஏஓ வந்து சாலை விபத்துல உயிரிழந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில் உள்ள அரசு அலுவலர்கிட்ட பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இசக்கிராஜா.
மற்ற வண்டி ஒதுக்கி அப்புறம் ஆம்புலன்ஸ் வர முடியும். வண்டி விட்டா ஆம்புலன்ஸ் வர முடியும்.